வணக்கம், நான் meenagnanasekaran, காமராஜர் மக்கள் கட்சி. இன்றைக்கி நம்ம தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்தியா அளவுக்கு பேசப்படுற ஒரு செய்தி என்னான்னு கேட்டால், கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கின்ற கள்ளச்சாராய சாவு தான். அரசே 60 பேருன்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இந்த 60 பேருங்கிறது அதிகமாக தான் இருக்க முடியும். உங்களுக்கு நல்லா தெரியும், நாம் 2023 மரக்காணத்துக்கு பக்கத்தில் இதே இந்த விஷச்சாராயத்திற்கு 23 பேரை பலி கொடுத்தோம். அந்த மரண சோகம் இன்னும் நம்ம மனதை விட்டு நீங்கவே இல்லை. அதற்குள்ளே இப்போது 2024 இன்னைக்கு மரக்காண சாவை போல் 3 பங்கு அதிகமாக 60 பேருக்கு மேலே இன்னைக்கு இறந்துருக்காங்க. இது என்ன ஆண்டுக்காண்டு நடக்க, இது என்ன கோயில் திருவிழாவா இது? 2023 அந்த கள்ளச்சாராய சாவு நடந்தப்ப முதல்வர் என்ன சொன்னார்? எந்த ஒரு இரும்பு கரம் கொண்டு இந்த கள்ளச்சாராயத்தை தடுப்பேன்னா ஃப்யூச்சரில் இது மாதிரி ஒரு நிகழ்வு தமிழகத்தில் நடக்கவே நடக்காது அப்படின்லாம் நமக்கு உறுதி கொடுத்தாரு. அது என்ன ஆனது என்று தெரியவே இல்லை இன்னமும். மெத்தனால் இந்த ஆளுங்களுக்கு எப்படி கிடைக்கிது? மொதல் ஒரு கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டிங்கிறாங்க. இந்த கண்ணுக்குட்டி பன்னிக்குட்டியெல்லாம் வளர்த்து விட்றது யாருன்னே தெரியலை. முதல்ல மெத்தனால்ங்கிறது, நான் ஒரு வேதியியல் டீச்சரு, கெமிஸ்ட்ரி எம்எஸ்சி படிச்சிருக்கேன். லேபுக்கு ஒரு 100 ml methanol வாங்கவே 1000 சர்டிஃபிகேட்டை நாங்கள் வாங்குவோம். ஏன்னா அது அவ்வளவு விஷத்தன்மை வாய்ந்த ஒரு கெமிக்கல். அது 20 ml உள்ளுக்குள்ளே போனாலே உள்ளுக்குள் உள்ள பாகங்கள் அனைத்தையும் அது கெடுத்துரும். எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஒரு திராவிட மாடல் ஆட்சி இதுங்கிறாரு முதல்வர். ஆனால் அவருடைய தலைவரே, அவர் பேரில் கட்சி வைத்திருக்கும் நீங்கள்லாம் அண்ணா சொன்னது என்னன்னு கேட்டால், மதுவால் விற்று வரும் பணம் அதை கொண்டு அரசாங்கம் நடத்துவது அருவருப்பான செயல்னு சொன்னார். அது குஷ்டரோகி கையில் உள்ள வெண்ணெய்க்கு சமம் என்று அறிஞர் அண்ணா சொல்லியிருக்காரு. அந்த கருத்தெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை இப்போ யாருமே. ஆட்சிக்கு வருவதற்கு முன் நம்முடைய முதல்வர், அவருடைய சகோதரி மரியாதைக்குரிய எம்பி கனிமொழி அவர்கள், இவங்கெல்லாம் சில வாக்குறுதிகளை சொன்னாங்க. அதில் முதல்வர் சொன்னார், மதுவில்லாத மாநிலத்தை கொண்டு வருவேன், மொத்தோ கையெழுத்து அதுக்கு தான் போடுவேன் மதுவை ஒழிக்கிறதுக்குன்னு சொன்னார். எப்படி நீட்டு ஒழிச்சாங்களோ அதே மாதிரி தான் இந்த கதையும். அவருடைய சகோதரி என்ன சொன்னாங்கன்னா, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலம் தமிழ்நாடு தான், இந்த நிலை மாறணும். இப்போ ஆட்சியில் இருக்க முதல்வருக்கு கொஞ்சம் கூட அக்கறையே கிடையாது, பெண்கள் நலத்தை பற்றி அக்கறை கிடையாது, அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி அக்கறை கிடையாதுன்னெலாம் சொன்னாங்க.
இப்போ நீங்கள் போய் கள்ளக்குறிச்சியில் பாருங்க, அந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு 1000 ரூபா உரிமை தொகையும் வேண்டாம், ஓசி பஸ்ஸும் வேண்டாம், எங்களை நீங்கள் முன்னேற்ற வேண்டாம், எங்களோட தாலிகளை அறுத்து எங்களை தனிமரமாக மாற்றாமல் எங்களை கணவரோடு வாழ விட்டாலே நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய நன்மை அது, அதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு தான் கேட்குறாங்க. இந்த கள்ளச்சாராய மரணம் அல்லது விஷச்சாராய மரணத்தில் இறந்தவங்களில் நிறையா பேர் பட்டியலின மக்கள் தான். அதுவும் மலைஜாதி மக்கள். மிகவும் அன்றாட காட்சிகள், கூலி வேலை செய்கிறவங்க, சும சுமக்கிறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, இந்த மாதிரி சம்பாரிச்சாதான் அன்னைக்கு சமையல் அப்படிங்கிற நிலையில் உள்ளவங்க தான் நிறைய பேர். இவர்களுக்கு போய் பார்க்குறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் இந்த பட்டியலின மக்களுக்கு முதல்வர் என்ன செஞ்சுருக்காரு? இன்று வரை வேங்கை வயலை போய் பார்க்கவே இல்லை. மிக அதிகமான புல்லட் ட்ரெயின், வேகமாக போகிற புல்லட் ட்ரெயினை கண்டுபிடிக்க டெக்னாலஜி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஜப்பானுக்கு போகிறோம், இதயத்தை மாற்றி வைக்கிறோம், எல்லாத்தையுமே உடல் உறுப்புகளை மாற்றி வைக்கிற என்னென்ன டெக்னாலஜியோ கற்றுக்கிட்ட நமக்கு வேங்கை வயலில் மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் மனித கழிவுகளை கலந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிற டெக்னாலஜி மட்டும் இன்னும் வரலை. அதற்கு என்ன காரணம்னு நமக்கு தெரியலை. இன்று வரை முதல்வர் அங்கே போகவும் இல்லை, இந்த கள்ளக்குறிச்சி மரணத்தை பார்க்கவும் இல்லை. பட்டியலின மக்களுக்காகவே குரல் கொடுப்போம் என்று சொல்கிற சிங்கங்கள், புலிகள், சிறுத்தைகள் கள்ளக்குறிச்சி மக்களோட மரணத்துக்கு ஆறுதல் சொல்ல லேட்டாக தான் போகிறாங்க. இதுதான் கூட்டணி தர்மம் போல. இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு? கலெக்டரை இடமாற்றம் பண்ணிட்டாங்க, காவல்துறை அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, மக்களெல்லாம் மயானத்துக்கு அனுப்பிச்சிட்டாங்க. இதுதான் இந்த அரசோட முதல் கட்ட நடவடிக்கை. மதுவை ஒழிக்க முடியாதுன்னு கிடையாதுங்க. மனம் இருந்தால் மதுவை ஒழிக்கலாம் நிச்சயமா. இப்போ வர்ற தலைவர்களுக்கு ஸ்ட்ராங் பொலிட்டிக்கல் will இல்லவே இல்லைன்னு தான் சொல்லணும். உண்மையான காமராஜர் ஆட்சி வரணும்னா நேர்மையாளர்கள் பதவியில் இருக்கணும். அப்படி நேர்மையாளர்களே நாம் தேர்ந்தெடுக்கணும். 8 கோடி மக்களில் ஒரு 234 நேர்மையாளர்கள் கூடவா நமக்கு கிடைக்க மாட்டார்கள்? இனிமேல் எப்பவுமே தமிழ்நாட்டில் மதுவால் மரணங்கள் ஏற்படவே கூடாது. காமராஜரை போல மக்களோட நலனை மட்டுமே சிந்திக்கிற தலைவர் இன்றும் கூட இருக்கிறார், திரு தமிழருவி மணியன்.